Sudha's ரெசிபிக்கு என்ன நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அரிசி போண்டா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்ய பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி 2 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா அரிசி ஊறிடுச்சுங்க. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அரிசி வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துருக்கேன். இது நல்லா மசிச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கணும். உருளைக்கிழங்கோட அரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்தாச்சு. மேலே சூடான ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுக்கிட்டு மாவு எடுத்தால் உருண்டோட்டத்துக்கு ஈஸியாக வரும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துடலாம். அரிசி போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக வந்திருக்குது. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.